இதில் வந்து hi friends, welcome to DS collection. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ மாடல் கலெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எம்ப்ராய்டரி நைட்டி, எம்ப்ராய்டரியில் வந்து டபுள் கலரில் உள்ள நைட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ மாடல் இது 270 GSMல இன்றைக்கி சூப்பரான கிளாத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளாத்லாம் செம்மையாக இருக்குது. Pure cotton nighty 270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி நம்ம 5 நைட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி நம்ம 5 நைட்டி பார்க்க போகிறோம்.
270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி நம்ம 5 நைட்டி பார்க்க போகிறோம்.
270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி நம்ம 5 நைட்டி பார்க்க போகிறோம்.
270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு.
இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி நம்ம 5 நைட்டி பார்க்க போகிறோம்.
270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தாமரை 270 GSM.
இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி நம்ம 5 நைட்டி இல்லை.
வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இந்த நைட்டியில்
அதே மாதிரி கீழே ஹிப்பு கிட்டேயும் வந்து நல்ல ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி, ஒரு நல்ல ஃப்ளவர் எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்துருக்காங்க. மிஷின் ஒர்க்கு தான் சூப்பராக இருக்குது. ப்ளஸ் ஸ்டோனோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பாக்கெட், ஃப்ரண்ட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. நைட்டி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பின்னாடி வந்து ஒரே கலராகவும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வெந்தய கலர் சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நாம இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ வித் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு ரெண்டுக்கும் டிசைன் வந்து வேறு வேறு டிசைன், ஃப்ளவர் டிசைனும் ஒரு லீப் டிசைன் மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னும் நல்லா இருக்குது. எம்ப்ராய்டரி டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஹிப்பு கிட்ட வந்து ஒரு நல்ல ஃப்ளவர் டிசைனில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி வித் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் அதுக்கு மேலே இருக்குது. இதில் ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பேக்கில் வந்து சிங்கிள் கலர் நேவி ப்ளூ கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இந்த நைட்டி ஒரு வயலட் வித் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் வந்து நல்லா ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனில் இந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாக்கெட்டும் இருக்குது. இதில் ரெண்டு இடத்துல இருக்குது எம்ப்ராய்டரி டிசைன், மேலே கீழே சிங்கிளாக இல்லாமல் ரெண்டு இடத்துல இருக்குது. ரெண்டு கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ரெண்டுக்குமே வேறு வேறு டிசைன் மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு ஸ்டிச் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. பேக்கில் வந்து சிங்கிள் கலராக கொடுத்துருக்காங்க. இதோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இதோட மெஷர்மெண்ட் செஸ்ட்டு சைஸ் வந்து ஒன் சைடு 23 இருக்குது. அரௌண்ட் வந்து 46 வருது. அதே மாதிரி இதுக்கு நம்ம ஹைட்டு பார்க்கலாம். ஹைட் வந்து 55 இன்ச்சஸ் வருது. இது டபுள் எக்ஸ்எல்னால 55 இன்ச்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த நைட்டி பார்க்கலாம். இந்த நைட்டி ஒரு க்ரீன் வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. நெக்கில் வந்து லீவ் டிசைனில் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்தும் ரெண்டு இடத்துல வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல லீஃப் மாடலில் நல்லாயிருக்கு. ப்ளஸ் ஃப்ரண்ட் பேக்கெட்டோட நல்லாயிருக்கு. ரெண்டு கலருக்குமே வேறு வேறு டிசைனில் நல்ல மாடலாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரே கலராக சிங்கிள் கலராக அந்த க்ரீன் கலர் இருக்குது. ஜிப்புமே இந்த நைட்டியில் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸ்டிச்சஸும் இதில் நல்லா கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட்டாக இந்த நைட்டி பார்க்கலாம். இந்த நைட்டி வந்து ஒரு பிங்க் வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதில் வந்து நெக் பேட்டர்னும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃப் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்ட்ரி ஒர்க்கு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டபுள் எம்ப்ராய்ட்ரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பேக்கெட்டோட இதில் வந்திருக்கு. இந்த நைட்டி எப்படின்னா ஒரு ரெண்டு நைட்டி மிக்ஸ் ஆன மாதிரி அதோட ஸ்டிச்சஸ் இருக்கும். பேக்கில் வந்து சிங்கிள் நைட்டியாக கொடுத்துருப்பாங்க ஒரே கலராக. நாம் இது வரைக்கும் பார்த்தது XXL nightie 270 GSMல உள்ள எம்ப்ராய்ட்ரி நைட்டி. இதோட ரேட் 310. உங்களுக்கு யாருக்காவது இந்த நைட்டி வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெகுலரான அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Hi friends, welcome to DS collection. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ மாடல் கலெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எம்ப்ராய்ட்ரி நைட்டி, எம்ப்ராய்ட்ரியில் வந்து டபுள் கலரில் உள்ள நைட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ மாடல் இது.
Hi friends, welcome to DS collection.
270 GSMல இன்றைக்கி சூப்பரான கிளாத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வந்து.
கிளாத்லாம் செம்மையாக இருக்குது. Pure cotton nightie 270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி நாம் 5 நைட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம் இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இந்த நைட்டி நல்ல ஒரு வெந்தய கலர் வித் ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க டிசைன். இதோட ரெண்டு டிசைனுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதுக்கு நெக் பேட்டர்ன் வந்து எம்ப்ராய்டரி செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு தாமரை புல்ல உள்ள டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த நைட்டியில் நெக்குக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி கீழே ஹிப்பு கிட்டேயும் வந்து நல்ல ஒரு ஃபுல் எம்ப்ராய்ட்ரி, ஒரு நல்ல ஃப்ளவர் எம்ப்ராய்ட்ரி மாதிரி கொடுத்துருக்காங்க. மிஷின் ஒர்க்கு தான், சூப்பராக இருக்குது. ப்ளஸ் ஸ்டோனோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பாக்கெட், ஃப்ரண்ட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. நைட்டி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பின்னாடி வந்து ஒரே கலராகவும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வெந்தய கலர் சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நாம இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ வித் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு ரெண்டுக்கும் டிசைன் வந்து வேறு வேறு டிசைன், ஃப்ளவர் டிசைனும் ஒரு லீப் டிசைன் மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னும் நல்லா இருக்குது. எம்ப்ராய்டரி டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஹிப்பு கிட்ட வந்து ஒரு நல்ல ஃப்ளவர் டிசைனில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி வித் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் அதுக்கு மேலே இருக்குது.
இதில் ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பேக்கில் வந்து சிங்கிள் கலர் நேவி ப்ளூ கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இந்த நைட்டி ஒரு வயலட் வித் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் வந்து நல்லா ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனில் இந்த எம்ப்ராய்ட்ரி கொடுத்துருக்காங்க. பாக்கெட்டும் இருக்குது. இதில் ரெண்டு இடத்துல இருக்குது எம்ப்ராய்ட்ரி டிசைன். மேலே கீழே சிங்கிளாக இல்லாமல் ரெண்டு இடத்துல இருக்குது. ரெண்டு கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ரெண்டுக்குமே வேறு வேறு டிசைன் மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு ஸ்டிச் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. பேக்கில் வந்து சிங்கிள் கலராக கொடுத்துருக்காங்க. இதோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இதோட மெஷர்மெண்ட் செஸ்ட்டு சைஸ் வந்து ஒன் சைடு 23 இருக்குது. அரௌண்ட் வந்து 46 வருது. அதே மாதிரி இதுக்கு நம்ம ஹைட்டு பார்க்கலாம். ஹைட் வந்து 55 இன்ச்சஸ் வருது. இது டபுள் எக்ஸ்எல்னால 55 இன்ச்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த நைட்டி பார்க்கலாம். இந்த நைட்டி ஒரு க்ரீன் வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. நெக்கில் வந்து லீவ் டிசைனில் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்தும் ரெண்டு இடத்துல வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல லீஃப் மாடலில் நல்லாயிருக்கு. ப்ளஸ் ஃப்ரண்ட் பேக்கெட்டோட நல்லாயிருக்கு. ரெண்டு கலருக்குமே வேறு வேறு டிசைனில் நல்ல மாடலாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரே கலராக சிங்கிள் கலராக அந்த க்ரீன் கலர் இருக்குது. ஜிப்புமே இந்த நைட்டியில் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸ்டிச்சஸும் இதில் நல்லா கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக இந்த நைட்டி பார்க்கலாம். இந்த நைட்டி வந்து ஒரு பிங்க் வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதில் வந்து நெக் பேட்டர்னும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃப் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்ட்ரி ஒர்க்கு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டபுள் எம்ப்ராய்ட்ரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பேக்கெட்டோட இதில் வந்திருக்கு. இந்த நைட்டி எப்படின்னா ஒரு ரெண்டு நைட்டி மிக்ஸ் ஆன மாதிரி அதோட ஸ்டிச்சஸ் இருக்கும். பேக்கில் வந்து சிங்கிள் நைட்டியாக கொடுத்துருப்பாங்க ஒரே கலராக. நாம் இது வரைக்கும் பார்த்தது டபுள் எக்ஸ்எல் நைட்டி 270 GSMல உள்ள எம்ப்ராய்ட்ரி நைட்டி. இதோட ரேட் 310. உங்களுக்கு யாருக்காவது இந்த நைட்டி வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெகுலரான அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
Hi friends, welcome to DS collection. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ மாடல் கலெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எம்ப்ராய்டரி நைட்டி, எம்ப்ராய்டரியில் வந்து டபுள் கலரில் உள்ள நைட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ மாடல் இது 270 GSMல இன்றைக்கி சூப்பரான கிளாத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளாத்லாம் செம்மையாக இருக்குது. Pure cotton nighty 270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி நாம் 5 நைட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நாம் இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இந்த நைட்டி நல்ல ஒரு வெந்தய கலர் வித் ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க டிசைன். இதோட ரெண்டு டிசைனுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதுக்கு நெக் பேட்டர்ன் வந்து எம்ப்ராய்டரி செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு தாமரை புல்ல உள்ள டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த நைட்டியில் நெக்குக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி கீழே ஹிப்புக்கிட்டையும் வந்து நல்ல ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி, ஒரு நல்ல ஃப்ளவர் எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்துருக்காங்க. மிஷின் ஒர்க்கு தான், சூப்பராக இருக்குது. ப்ளஸ் ஸ்டோனோடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பாக்கெட், ஃப்ரண்ட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. நைட்டி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பின்னாடி வந்து ஒரே கலராகவும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வெந்தய கலர் சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நாம இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ வித் நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கு ரெண்டுக்கும் டிசைன் வந்து வேறு வேறு டிசைன், ஃப்ளவர் டிசைனும் ஒரு லீப் டிசைன் மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்னும் நல்லா இருக்குது. எம்ப்ராய்டரி டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இதில் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஹிப்பு கிட்ட வந்து ஒரு நல்ல ஃப்ளவர் டிசைனில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி வித் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் அதுக்கு மேலே இருக்குது. இதில் ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பேக்கில் வந்து சிங்கிள் கலர் நேவி ப்ளூ கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இந்த நைட்டி ஒரு வயலட் வித் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் வந்து நல்லா ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனில் இந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாக்கெட்டும் இருக்குது. இதில் ரெண்டு இடத்துல இருக்குது எம்ப்ராய்டரி டிசைன், மேலே கீழே சிங்கிளாக இல்லாமல் ரெண்டு இடத்துல இருக்குது. ரெண்டு கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ரெண்டுக்குமே வேறு வேறு டிசைன் மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டு ஸ்டிச் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. பேக்கில் வந்து சிங்கிள் கலராக கொடுத்துருக்காங்க. இதோட மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இதோட மெஷர்மெண்ட் செஸ்ட்டு சைஸ் வந்து ஒன் சைடு 23 இருக்குது. அரௌண்ட் வந்து 46 வருது. அதே மாதிரி இதுக்கு நம்ம ஹைட்டு பார்க்கலாம். ஹைட் வந்து 55 இன்ச்சஸ் வருது. இது டபுள் எக்ஸ்எல்னால 55 இன்ச்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த நைட்டி பார்க்கலாம்.
இந்த நைட்டி ஒரு க்ரீன் வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. நெக்கில் வந்து லீவ் டிசைனில் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்தும் ரெண்டு இடத்துல வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்ல லீஃப் மாடலில் நல்லாயிருக்கு. ப்ளஸ் ஃப்ரண்ட் பேக்கெட்டோட நல்லாயிருக்கு. ரெண்டு கலருக்குமே வேறு வேறு டிசைனில் நல்ல மாடலாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் ஒரே கலராக சிங்கிள் கலராக அந்த க்ரீன் கலர் இருக்குது. ஜிப்புமே இந்த நைட்டியில் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸ்டிச்சஸும் இதில் நல்லா கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக இந்த நைட்டி பார்க்கலாம். இந்த நைட்டி வந்து ஒரு பிங்க் வித் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதில் வந்து நெக் பேட்டர்னும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃப் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி டபுள் எம்ப்ராய்டரி டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பேக்கெட்டோட இதில் வந்திருக்கு. இந்த நைட்டி எப்படின்னா ஒரு ரெண்டு நைட்டி மிக்ஸ் ஆன மாதிரி அதோட ஸ்டிச்சஸ் இருக்கும். பேக்கில் வந்து சிங்கிள் நைட்டியாக கொடுத்துருப்பாங்க ஒரே கலராக. நாம் இது வரைக்கும் பார்த்தது XXL nightie 270 GSMல உள்ள எம்ப்ராய்டரி நைட்டி. இதோட ரேட் 310. உங்களுக்கு யாருக்காவது இந்த நைட்டி வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரெகுலரான அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Hi friends, welcome to DS collection. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நியூ மாடல் கலெக்ஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எம்ப்ராய்டரி நைட்டி, எம்ப்ராய்டரியில் வந்து டபுள் கலரில் உள்ள நைட்டி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ மாடல் இது. 270 GSMல இன்றைக்கி சூப்பரான கிளாத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளாத்லாம் செம்மையாக இருக்குது. Pure cotton nightie 270 GSM. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். இன்றைக்கி நம்ம 5 நைட்டி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒவ்வொரு கலரும் எப்படி இருக்குது, எம்ப்ராய்டரிலாம் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நாம் இந்த நைட்டியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். இந்த நைட்டி நல்ல ஒரு வெந்தய கலர் வித் ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க டிசைன். இதோட ரெண்டு டிசைனுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி இதுக்கு நெக் பேட்டர்ன் வந்து எம்ப்ராய்டரி செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு தாமரை புல்ல உள்ள டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்
ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த நைட்டியில் நெக்குக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி கீழே ஹிப்பு கிட்டேயும் வந்து நல்ல ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி, ஒரு நல்ல ஃப்ளவர் எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்துருக்காங்க.
மட்டும் இல்லை, அதே மாதிரி கீழே ஹிப்பு கிட்டையும் வந்து அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு நல்ல பாக்கெட், ஃப்ரண்ட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க.
மிஷின் ஒர்க்கு தான், சூப்பராக இருக்குது. ப்ளஸ் ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி, ஒரு நல்ல ஃப்ளவர் எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்துருக்காங்க. மிஷின் ஒர்க்கு அதே மாதிரி கீழே நைட்டி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் கலராகவும் பின்னாடி வந்து ஒரே கலராகவும் கொடுத்துருக்காங்க.
ப்ளஸ்
அதாவது இந்த வெந்தய கலர் சேம் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நாம இந்த நைட்டி அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த எல்லோ கலர் நைட்டி. இது நல்ல ஒரு லைட் லெமன் எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, நல்லா பிரைட் கலராக இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து ஒன் சைடு வந்து 24உம் அரௌண்ட் வந்து 48உம் இருக்குது. இதோட ஹைட் வந்து 55 இன்ச்சஸ் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸல், டபுள் எக்ஸல் எல்லா நைட்டியுமே மேக்ஸிமம் வந்து 55 இன்ச்சஸ் தான் இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறது ஒரு ரெட் கலர் நைட்டி. இது நம்ம முன்னாடி பார்த்த நைட்டியில் இது ஒரு கலரு. இதோட கிளாத்துமே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பார்த்த இந்த 4 நைட்டியுமே இன்றைக்கி எக்ஸலில் 250 GSMல இந்த சம்மருக்கு கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொண்டு வந்துருக்கிற எல்லா நைட்டியுமே இன்றைக்கி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.